டேய் மச்சான், டிஎன்பிஎஸ்சி கிளாஸ் போறியாமே, எப்படி போயிட்டு இருக்கு ப்ரிப்பரேஷன்லாம்?
ஏதோ போகுதுடா.
ஏதோ போகுதா? படிக்கிறது இருந்தா ஒரு பக்கம் இருக்கட்டும், டெய்லி நடக்கிற நாட்டு நடப்பு தெரிஞ்சுக்கணும்ல.
அப்படி என்ன நடக்குது?
அப்படி என்ன நடக்குது? என்னடா கேள்வி இது? இப்ப கூட சமீபத்துல கொஞ்ச நாளுக்கு முன்னாடி வந்து விருதுலாம் கொடுத்தாங்க, அதை பத்தி தெரியுமா தெரியாதா?
ஓ அப்படியா, என்ன விருது?
3 விருது கொடுத்தாங்களா? 3 விருது. ஃபர்ஸ்ட் வந்து பாரதியார் விருது கொடுத்தாங்க. யாருக்குன்னா முருகேச பாண்டியனுக்கு கொடுத்தாங்க. இது எதுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னா, சமூக சேவையில வந்து சிறந்து விளங்குறாங்க பத்தியா, அவங்களுக்காக கொடுக்குறாங்க.
ஓ
ரெண்டாவது வந்துட்டு MS Subbulakshmi விருது கொடுத்தாங்க. இது யாருக்கு கொடுத்தாங்க அப்படின்னா KJ Yesudas கொடுத்தாங்க. ஆல்ரெடி நம்ம சுப்புலட்சுமி தான் நமக்கு தெரியும், இசையில வந்து சிறந்து விளங்குறாங்க.
ஆமா.
ஆமாவா? அவங்களுக்காக வந்து இசையில சிறந்து விளங்குறதுக்கு வந்து இந்த விருது கொடுக்குறாங்க. அடுத்து வந்து பால சரஸ்வதி விருது. இது யாருக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னா முத்து கண்ணம்மாள். இது எதுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னா பரதநாட்டியத்துல வந்து சிறந்து விளங்குறாங்க பத்தியா, அவங்களுக்காக கொடுக்குறாங்க.
ஓ அப்படியா மச்சான், இந்த மாதிரி நம்ம விருதெல்லாம் வாங்கணும்னா என்னடா பண்ணணும்?
உனக்கு எது பெஸ்டா வருமோ அதுல வந்து நீ சிறந்து விளங்குனா தான் உனக்கு கொடுப்பாங்க. நீங்களும் டிஎன்பிஎஸ்சி படிக்கிறீங்க அப்படின்னா டெய்லி நடக்கக்கூடிய நடப்பு நிகழ்வை பத்தி தெரிஞ்சு வச்சுக்கோங்க. Thank you.